Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து வருகிறோம். ஆம், ஆண்டவருடைய உபதேசத்தை குறித்து, அந்த உபதேசத்தினால் உண்டாகிற நன்மையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினான்கு உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய். அல்லேலூயா. நேற்றைய தினத்துல நாம் தியானித்தோம், உபதேசத்தின் நிமித்தம் உபதேசத்தை கேட்கும் பொழுது உங்க வாழ்க்கையில கொடுமை இருக்காது என்று நாம் தியானித்தோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயமில்லாதிருப்பாய். அல்லேலூயா. கர்த்தருடைய உபதேசம், கர்த்தரால் உன் பிள்ளைகள் போதிக்கப்பட்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில நீ பயமில்லாது இருப்பாய். அல்லேலூயா. பயம் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பயம் இருக்குது. அல்லேலூயா. நிறைய பிள்ளை நிறைய பேருக்கு பாருங்க மரண பயம். அல்லேலூயா. மரண பயம், தனக்கு மரணம் வந்து விடுமோ. அல்லேலூயா. சிலர் வியாதியில நான் இந்த வியாதியிலே நான் மரித்து போய் விடுவேனோ என்கிற பயம். சிலருக்கு இரவு நேரத்துல பிசாசினால் உண்டாகிற பயம். அல்லேலூயா. சிலருக்கு சொப்பனங்கள்னால் உண்டாகிற பயம். சிலருக்கு சில மனிதர்களால் உண்டாகிற பயம். எப்படி நீங்க இன்னைக்கு எந்த பாதையில போய் கொண்டிருக்கிறீங்க? அல்லேலூயா. நீங்க பயமா பயமான ஒரு சூழ்நிலையில நீங்க அகப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு தான் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். பாருங்க, நீ பயமில்லாது இருப்பாய். அல்லேலூயா. உன் வாழ்க்கையில பயம் இருக்காது. நீ கர்த்தரால் போதிக்கப்படும் பொழுது உன் வாழ்க்கையில பயம் இல்லாது நீ இருப்பாய் என்று ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் ஒரு சி-, ஒரு விதமான பயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது உண்டு. அல்லேலூயா. பாருங்க, நாம் நல்லா இருப்போம், சடுதியான பயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும். அல்லேலூயா. அதுதான் வசனம் பாருங்க, ஆண்டவர் வேதத்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தரம் பயப்படாது என்கிற வார்த்தை அவர் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தரம். அவர் நம்முடைய நாட்கள் பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள். அப்ப அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு ஆண்டவர் நமக்கு பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்று சொல்லி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தரம் நமக்கு பயப்படாதேன்னு எழுதியிருக்கிறார். பாருங்க, ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில இந்த பயம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. பாருங்க, வேதம் வச-, வசனம் சொல்லுகிறது, பயம் வேதனை உள்ளதான். அல்லேலூயா. அது வேதனை உள்ளது. நம்முடைய வாழ்க்கையில அந்த பயம் வந்துடுச்சுன்னா அது அவங்க அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தான் ஒரு ஆலோசனை சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில இனி பயம் வராது. அல்லேலூயா. நீங்க கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் கேட்கும் பொழுது, உபதேசத்தை நீங்க கேட்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பயம் இல்லாது இருப்பீங்க நீங்க. அல்லேலூயா. பாருங்க, நீதிமொழிகள் ஒண்ணு முப்பத்தி மூணு சொல்லுகிறத நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. நீதிமொழிகள் ஒண்ணு முப்பத்தி மூணு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். அல்லேலூயா. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, கர்த்தருக்கு செவி கொடுக்குறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுங்க. கர்த்தர் என்ன பேசுகிறார் என்பதை கேளுங்க. சர்ச் போகும்பொழுது கர்த்தருடைய அந்த வசனத்தை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா உதாசனம் பண்ணக்கூடாது. அது யாருக்கோ பேசி கொண்டிருக்கிறாங்க, என்னமோ பேசி கொண்டிருக்கிறாங்க சொல்லி நாம் நம்முடைய செவியை நாம் அடைத்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில பல பயங்கள் நம்மை மேற்கொண்டு விடும். அல்லேலூயா. இந்த பயங்கள் உங்களை மேற்கொள்ள கூடாது அப்படின்னா கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் கேட்கணும். அல்லேலூயா. உங்கள் செவிகள் கர்த்தருடைய வசனத்தை கேட்கும் பொழுது நீங்கள் ஆபத்துக்கு பயப்படாமல், அல்லேலூயா, நீங்கள் அமைதியா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஆபத்தும் உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையை அது கொண்டு வராது. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துடும். அல்லேலூயா. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைங்க நீங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா ஆண்டவருடைய வசனத்துக்கு உங்க செவியை சாய்க்கணும். என்னென்னமோ காரியத்துக்கு போன்ல பல மணி நேரம் நாம் பல காரியங்களை நாம் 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வசனம் நம்முடைய செவிகள்ல போக வேணும். அல்லேலூயா. அப்பதான் நம்முடைய வாழ்க்கையில பயம் வராது. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அவர்கள் கப்பல் ஏறி ஒரு பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. அப்போ எதிர்காற்றா இருந்தபடினாலே படவு படவு என்ன ஆச்சு கேட்டீங்கன்னா அந்த கடல் அந்த பேர் ஆபத்துல அது சிக்கி கொண்டது. பல நாட்கள் அவர்கள் பாத்தீங்கன்னா வெளிச்சத்தை பார்க்கவில்லைன்னு வசனம் சொல்லுறாங்க. பவுலும் அவரோடு கூட பிரயாணம் பண்ண அதிகாரிகள், கைதிகள், இப்படி இவங்க எல்லாரும் சிக்கி கொண்டாங்க அந்த ஆபத்துல. அப்போ ஒரு பேர் ஆபத்துக்குள்ள அவங்க சிக்கி கொண்டிருக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுலும் கூட ஒரு கட்டத்துல அவர் பயந்து போயிட்டார். அல்லேலூயா. ஏன்னா இன்னும் வெளிச்சத்தையே பார்க்கல, என்ன நடக்குமோ தெரியல, கரை தெரியல, எங்க போய் சேர போறோம்னு தெரியல, கப்பல் உடைஞ்சு கொண்டு இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த நேரத்துல பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நேரா கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. பவுலே பயப்படாதே, நீ திடன்கொள், நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகுது. பாருங்க, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு ஆஹ் இருபத்தி நான்கு சொல்லுகிறது பாருங்க. பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அல்லேலூயா. இப்படி ஆண்டவருடைய வார்த்தை அந்த பவுலுக்கு கேட்ட உடனேமே, அந்த கர்த்தருடைய வசனம் அவன் செவிகள்ல போன உடனேமே அந்த பிரச்சனை நடுவுல பவுலுக்கு ஒரு தைரியம் வந்துடுச்சு. அப்புறம் அவர் எழுந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் தைரியம் சொன்னார்னு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்போ எப்போ நம்முடைய பயத்துக்கு ஒரு விடுதலை வரும் கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய காதுகள்ல போகும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில இருந்து இந்த பயங்கள் விலகி போகும். அல்லேலூயா. அப்ப நீங்க பயம் இல்லாத இருக்கணும் அப்படின்னா உங்க கையில நீங்க வேதத்தை வச்சு நீங்க வாசிக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்தை நீங்க கேட்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து நேரம் செலவு பண்ணணும். ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் உட்கார்ந்து அமர்ந்து கேட்கு கேட்டு புறப்படும் பொழுது உங்க வாழ்க்கையில எதை குறிச்சும் பயம் இருக்காது. அல்லேலூயா. பேர் ஆபத்து இருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு அமைதி உண்டாயிருக்கும். உங்க வாழ்க்கையில பயம் இல்லாத இருப்பீங்க. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை நீங்க கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.